Welcome to Taste of Chennai. இன்றைக்கி வந்து கிட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச Chocolate pudding எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியான ரெசிபி. இப்போ வாங்க பார்க்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். கொக்கோ பவுடர் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன், ஒரு பிஞ்ச் சால்ட். இப்போ இதை சலிச்சிடலாம். ஒரு ஹாஃப் கப் சுகர் சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஹாஃப் லிட்டர் கோல்டு மில்க் சேர்க்குறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து லம்ப்ஸ் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. பால் வந்து நல்லா சில்லுன்னு இருக்கணும், இல்லைனா ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும், சூடாக இருக்கக்கூடாது. காய்ச்சின பால் ஆற வச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ கேஸ் ஆன் பண்ணிடலாம். கண்டினியூஸாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், இல்லைனா கட்டி கட்டியாயிரும். நான் சொன்ன மெஷர்மெண்ட்ஸ் கரெக்டாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா மெஷர்மெண்ட்ஸ் ரொம்ப முக்கியம். கார்ன்ஃப்ளவர் அதிகமாக சேர்த்துட்டாலும் நல்லா வராது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது திக்காகிறதுக்கு ஸ்டார்ட் ஆகும். இந்த மாதிரி நல்லா திக்கானதுக்கப்புறம் இப்போ நான் ஃப்ரெஷ் க்ரீம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க. பட் சேர்க்குறதால டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் நல்லா ரிச் அண்ட் க்ரீமியாக இருக்கும். இப்போது இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா திக்கானதும் இப்போ இதை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ஒரு க்யூப் பட்டர் சேர்த்துக்கிறேன். வெனிலா எசன்ஸ் ஒரு டீஸ்பூன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட எந்த மோல்டு இருக்கோ அதில் நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி சின்ன கப்ஸில் போடுறேன். மீதி இருக்கிறது வந்து இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டு வச்சுருக்கேன். இது இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணிக்கலாம். ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது, ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். நான் வந்து ஓவர் நைட் வைக்கிறேன். நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு ஃபோர் டு சிக்ஸ் ஹவர்ஸ் அந்த மாதிரி வைங்க. இப்போ இதை ஒரு கிளிங் ரேப் வச்சு கவர் பண்ணிடலாம். இப்போ எல்லாமே ரேப் பண்ணியாச்சு. இப்போ இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுட்டா நல்லா செட் ஆகிருக்கு. இதுக்கு மேலே கொஞ்சமாக டார்க் சாக்லேட் போட்டுக்கலாம்.
இப்போ எடுத்து காட்டுறேன். வாவ், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். Chocolate pudding ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த சாக்லேட்டோட அந்த புட்டிங்கும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப யம்மியாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எங்களுக்கு சொல்லுங்கள். ட்ரை பண்ணிங்கன்னா மறக்காமல் ஃபோட்டோஸை எங்களோட இமெயில் ஐடி இல்லைனா இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்க்கு சென்ட் பண்ணி வைங்க. இந்த மாதிரி நல்ல ரெசிபீஸ்க்கு நம்ம சேனல் taste of chennaiயை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நாளைக்கும் வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you so much for வாட்சிங்.